துளாராசிக்கு இதை அதை செய்யலாம், செய்யக்கூடாது இந்த டிசம்பர் மாதம். முருகன் திருமுருகன் என்று சொல்லக்கூடிய அவருடைய நாமத்தை சொல்வதும், அந்த ஏழுமலையான் வெங்கடாஜலபதியை வணங்குறதும், முருகப்பெருமானை வணங்குறதும், ஐயப்பனை வணங்குறதும், இதெல்லாம் நாம் செய்ய வேண்டியது. தேவையில்லாத விஷயத்தை தூக்கி போடுறது இந்த மாதத்தில் நிறைய விஷயத்தில் இந்த பன்னெண்டாம் மாதத்தோடு தூக்கி போட்டுடணும். நம் தவறான விஷயத்தை, நம் தவறான பாதைகளை, தவறான எண்ணத்தை, கோபத்தை இதெல்லாம் நம்ம தூக்கி போட்டுடணும். அடுத்த ஆண்டு வருகின்ற அந்த மாதம் கழிஞ்சோடனே அடுத்த வருஷம் வரத்தால நாம் செய்ய வேண்டியது நல்ல விஷயம். ஏதாவது ஒரு தவறுகளை தூக்கி போடணும்னு சொல்கிறோம் இல்லை. அப்போது வருஷத்துக்கு ஒரு முறையாவது தப்பு பண்ணதெல்லாம் தூக்கி போட்டால் புது தவறுகளாக வராமல் இருக்கும். நம்மக்கிட்ட நிறைய விஷயங்கள் நல்ல விஷயங்கள் இருக்குது, அவ்வளவும் கவனமும் இருக்குது இந்த இடத்துல. ஏன்னா நல்லவர்களையும் சேர்த்து வச்சுட்ருக்கோம், தவறான ஆட்களையும் நாம் சேர்த்து வச்சுருக்கோம். எல்லாரையும் ஒரு விதமாக பார்க்குறோம் அல்லவா? துளாராசிக்காரர் ஒருவர் இருந்தால் போதும். ஒருவர் ஒரு குடும்பத்தில் துளாராசிக்கார் ஒருத்தர் இருந்தால் அந்த குடும்ப சுமை அனைத்தையும் அவங்க தூக்குவாங்க. இறைவன் கொடுத்த பெரிய வரப்பிரசாதம், உறுதியாகவே சொல்லும். அந்த வீட்டில் துளாராசிக்கார் ஒத்துக்கிறாங்கன்னா குடும்ப சுமை அனைத்தையும் தூக்குவாங்க. நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.